உலகத் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
இன்று இந்த வீடியோவில் நிலமற்ற ஏழைகளுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கும் சிறப்பு திட்டத்தை மேலும் ஓராண்டுக்கு நீட்டிப்பு செய்து தமிழக அரசு ஒரு புதிய அரசாணை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அந்த அரசாணை என்ன, இந்த இலவச வீட்டுமனை பட்டா திட்டத்தின் கீழ் இலவச வீட்டுமனை பட்டா பெறுவதற்கான தகுதிகள் என்னென்ன என்பதை பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்ப்போம். கடந்த 2019ஆம் ஆண்டு அரசாணை எண் 318 கீழ் தமிழக அரசு ஒரு வரையறையை வெளியிட்டிருந்தது. அதன்படி அரசுக்கு சொந்தமான நத்தம் புறம்போக்கு நிலங்கள் மற்றும் மேய்ச்சல் பகுதி மற்றும் ஆட்சேபனைக்கு உரிய நத்தம் புறம்போக்கு பகுதி மற்றும் ஆட்சேபனையற்ற பகுதியில் தொடர்ந்து 5 ஆண்டுகளுக்கு மேலாக குடியிருந்து மற்றும் அந்த குடும்பத்தின் ஆண்டு வருமானம் 3 லட்சத்திற்கு குறைவாக இருந்தால் அவர்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கும் திட்டத்தை அறிமுகப்படுத்தி அரசாணை எண் 318 கடந்த 2019ஆம் ஆண்டு தமிழக அரசு வெளியிட்டிருந்தது. அந்த அரசாணையானது 2020 ஆகஸ்ட் 30ஆம் தேதியுடன் முடிவடைந்து இருப்பதால் அதை மேலும் ஒரு வருட காலம் 2020ஆம் ஆண்டு தமிழக அரசு நீட்டிப்பு செய்திருந்தது. ஆனால் தற்போது வரை அதற்கான கணக்கெடுப்பு பணிகள் நடைபெற்று கொண்டிருப்பதாகவும் நிலமற்ற சில ஏழைகள் தமிழக அரசின் அந்த ஆட்சேபனைக்கு உரிய நிலங்களில் தொடர்ந்து இருந்து வருவதாகவும் அவர்களை அப்புறப்படுத்தி அவர்களுக்கு தேவையான அந்த நத்தம் புறம்போக்கில் ஆட்சேபனையற்ற நிலங்களுக்கு அவர்களை ஒதுக்குவதில் காலதாமதம் ஏற்படுவதாலும் மேலும் நிலமற்ற ஏழைகளுக்கு நிலம் வழங்குவதில் விண்ணப்பங்கள் தேங்கி இருப்பதாலும் அந்த விண்ணப்பங்களை வரன்முறைப்படுத்தி நிலமற்ற ஏழைகளுக்கு தனியாரிடமிருந்து நிலம் வாங்குதல் மற்றும் ஆட்சேபனையற்ற பகுதிகளில் நிலங்களை ஒதுக்குதல் மற்றும் அவர்களுக்கு கணினிமயமாக்க பட்டா வழங்குதல் போன்ற பணிகள் தற்போது வரை முடிவு பெறாமல் இருப்பதால் நில நிர்வாக ஆணையர் தமிழக அரசுக்கு ஒரு அறிக்கையை சமர்ப்பித்திருந்தார். மேலும் ஒரு வருட காலம் இந்த அரசாணையை நீட்டிப்பு செய்ய வேண்டும் என்றும் அப்பொழுதுதான் அந்த நிலமற்ற ஏழைகளுக்கு இந்த பட்டா இலவச வீட்டுமனை பட்டா வழங்குவதில் உள்ள அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு இந்த ஆட்சேபனையற்ற பகுதிகளில் அந்த நிலமற்ற ஏழைகளுக்கு பட்டா வழங்க நடவடிக்கை எடுக்க முடியும் என்று ஒரு சுற்றறிக்கையை அனுப்பியிருந்தார். அதன் அடிப்படையில் தற்பொழுது தமிழக அரசு அரசாணை எண் 267 நாள் 17/9/2021 அன்று ஒரு அரசாணையை வெளியிட்டுள்ளது. அதன்படி இந்த திட்டமானது ஏழைகளுக்கு, நிலமற்ற ஏழைகளுக்கு இலவச வீட்டுமனை வழங்கும் திட்டமானது மேலும் ஓர் ஆண்டு காலம் நீட்டிப்பு செய்துள்ளது. 31/8/2021 முதல் மேலும் ஓர் ஆண்டு காலம் இந்த திட்டமானது நடைமுறையில் இருக்கும் என்றும், அதன்படி நிலமற்ற ஏழைகள் தொடர்ந்து அரசுக்கு சொந்தமான ஆட்சேபனைக்குரிய பகுதிகளில் இருந்தாலும் சரி, ஆட்சேபனையற்ற பகுதிகளில் இருந்தாலும் சரி, தொடர்ந்து 5 வருடம் அந்த பகுதியில் இருந்து உங்கள் குடும்பத்தின் ஆண்டு வருமானம் 3 லட்சத்திற்கு குறைவாக இருந்தால் நீங்கள் அரசிடம் விண்ணப்பித்து உங்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா பெறலாம். ஒருவேளை நீங்கள் இருக்கும் இடமானது ஆட்சேபனையற்ற நிலமாக இருந்தால் நீங்கள் இருக்கும் இடத்திலேயே உங்களுக்கு தேவையான இடத்தை அவர்கள் அளந்து அந்த தகுதியின் அடிப்படையில் உங்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்குவார்கள். அதுவே நீங்கள் ஆட்சேபனைக்குரிய இடங்களில் ஆக்கிரமிப்பு செய்து தொடர்ந்து நீங்கள் அனுபவித்து வந்தால் உங்களுக்கு அரசானது வேறொரு இடத்தில் அரசுக்கு சொந்தமான நத்தம் புறம்போக்கு நிலத்தில் ஒதுக்கி அந்த இடத்திற்கு உங்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கும். மேலும் இது சம்பந்தமாக உங்களுக்கு சந்தேகம் ஏதும் இருந்தால் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கேளுங்கள். மேலும் எவ்வாறு விண்ணப்பிக்க வேண்டும், அதற்குரிய மாதிரி விண்ணப்பம் நம்மளுடைய சேனலில் ஏற்கனவே பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. அதனுடைய லிங்க் நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுக்கு கிராமத்தில் இருந்தால் எவ்வளவு நிலம் என்றும், நகரத்தில் இருந்தால் எவ்வளவு நிலம் என்றும், நீங்கள் பெருநகரங்களில் இருந்தால் எவ்வளவு நிலம் ஒதுக்கப்படும் என்று தெளிவாக அந்த அரசாணையில் குறிப்பிட்டிருப்பார்கள். அதன் அடிப்படையில் நீங்கள் விண்ணப்பித்து உங்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா பெறலாம். நன்றி, வணக்கம்.